வாழைக்காயையும் கொண்டக்கடலையும் வச்சு ஒரு குழம்பு கறி செய்து காட்ட போகிறேன். டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்ப்போம். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். வதக்க விட்டுட்டு வாழைக்காய் சேர்ப்போம். ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்க்க போகிறேன். நாங்கள் வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். கறித்தூள், அது முக்கால் கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். வாழைக்காய் அவிஞ்சிட்டு 2 டேபிள் ஸ்பூன் முதல் பால் சேர்ப்போம். கடலை எடுத்து வச்சிருக்கோம். அவிச்சு வச்சுக்கிற கடலையும் இதோட சேர்ப்போம். அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். உங்களுக்கும் இந்த வாழைக்காய் கடலை போட்ட பிரட்டல் கறி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.